நிலாவுக்கு சோழனோட ஃபேமிலியை பார்க்கும்போது ரொம்ப பாவமா இருக்கு. ஒரு சைடு அவங்க அப்பா பண்றதும், அவங்க அண்ணன் வந்து சாப்பாடு செஞ்சு கொடுக்குறதும், அவங்க தம்பி பேசுறதும் வந்து ரொம்ப உங்களுக்கு கஷ்டமா இருக்கு. இதை யோசிச்சு பார்க்கறாங்க. என்ன நடந்துச்சு இன்னைக்கு எபிசோட் அப்படின்னா, சரண் வந்து காலையில சாப்பாடு செஞ்சுருக்கும்போது நிலா வந்துட்டு நான் உங்களுக்கு காய்கறி கட் பண்ணி தரட்டுமா அப்படின்னு சொல்லிட்டு ஹெல்ப் பண்ணலாம்னு கேட்கறாங்க. நீ எதுவும் பண்ண தேவையில்ல, நீ உட்காந்துருமா அப்படின்னு வந்து சொல்றாங்க. இதை வந்துட்டு சோழன் வந்துட்டு மறைஞ்சிருந்து பார்க்கறாரு. பாத்தியாடா யாழை என்னென்ன பண்றா பாத்தியா, அவளுக்கு நம்மளுக்கு கொஞ்சம் கொஞ்சமா பிடிக்க ஆரம்பிச்சிருண்டா அப்படின்னு வந்து சொல்றாரு. சோழன் ஒரு ஜீப் வச்சிருந்தால அதை வந்துட்டு அவன் ஃப்ரெண்டு வாங்கிட்டு பயங்கரமா திட்டுறான். இனிமே என்கிட்ட வண்டின்னு கிட்ட வராதா அப்படின்னு சொல்லிட்டு மூஞ்சில அடிச்ச மாதிரி சொல்லிடுறான். சரி சொல்லிட்டு சோழன் வந்துட்டு அவன் வேலை செஞ்ச இடத்து அந்த இடத்துக்கு சரி வேற வழி இல்லாம சோழன் வந்துட்டு டாக்ஸியை ஓட்டல அப்படின்னு சொல்லிட்டு அந்த ஓனர் கிட்ட போறாரு. அவர் வந்து பயங்கரமா திட்டுறாரு. டேய் நீ மட்டும் என் பிள்ளையா தான் உனக்கு கொண்டு போட்டுருவாண்டா, முன்ன மாதிரி ஒரு பிள்ளைய பார்த்தாலே எனக்கு டென்ஷன் ஆகுதுடா, ஏதோ ஏதோ ஒரு நிலைமையில அவர் நம்மள போனா போட்டோன்னு பொழைச்சு போக விட்டுருக்காங்க, அவங்கள எவ்வளவு பெரிய ஆள் தெரியுமா, எங்க கை வச்சிருக்கு தெரியுமா அப்படின்னு சொல்லிட்டு பயங்கரமா திட்டுறாரு. இனிமே உனக்கு வேலையை கொடுக்க மாட்டேன் அப்படின்னு வந்து சொல்லிட்டாரு. மதியம் ஆயிடுச்சு. நிலாவும் பல்லவனும் தான் வந்து வீட்டில் இருக்காங்க. சாப்பிடலாமா நீ அப்படின்னு வந்து கேட்கறாங்க. நான் வேணா ஆம்லெட் போட்டுமா அப்படின்னு வந்து கேட்கும்போது வெங்காயம் அரைஞ்சு தட்டுமா அப்படின்னு சொல்லும்போது நீங்க இந்த மாதிரி பண்ணீங்க அப்படின்னா நாளைக்கு தான் நம்ம ஆம்லெட் சாப்பிட முடியும் அப்படின்னு சொல்லிட்டு அவரே ரெடி பண்ணி வந்துட்டு ரெண்டு பேரும் சாப்பிட்றாங்க. அப்ப வந்து நிறைய ஷேர் பண்றாரு அவரு. நல்ல வேளை எங்க அண்ணன் வந்து ஒன்று கல்யாணம் பண்ணிட்டு வந்தாங்க, இல்லை அப்படின்னா நான் இந்த நாலு செவுத்து தான் பார்த்துட்டு இருக்கணும் அப்படின்னு வந்து சொன்னது வந்து நிலாவுக்கு ரொம்ப ஃபீல் ஆயிடுச்சு. சாப்பிடும்போது அதே நினைச்சு ஃபீல் பண்றாங்க. கொஞ்சம் கொஞ்சமா அந்த ஃபேமிலி இவங்களுக்கும் நிலாவுக்கு வந்து பிடிக்க ஆரம்பிக்குது. கண்டிப்பா இவங்க கூட தான் இவங்க வாழ்வாங்க, இவங்களை நல்லா சேஞ்ச் பண்ணுவாங்க, அவங்க அப்பாவையும் குடிக்காம நல்லா சேஞ்ச் பண்ணுவாங்க அப்படின்னு தான் நினைக்கிறேன். பாண்டியன் வந்து சாப்பிடலாம் அப்படின்னு சொல்லிட்டு வீட்டுக்கு வராரு. உடனே இவங்க அண்ணியை பார்த்த உடனே பயங்கரமா பயந்துட்டு அப்படியே திருப்பிட்டு ஓடிடுறாரு. இவங்க வந்து சிரிக்கிறாங்க, என்னங்க சாப்பிட கூட வராம இப்படி பயப்படுறாரு அப்படின்னு சொல்லிட்டு. இப்போ வந்து சோழனுக்கு வந்து வேலை போயிடுச்சு. இந்த பொண்ணுக்கு வந்துட்டு வீடு பாருங்க வீடு பாருங்கன்னு சொல்லிட்டே இருக்காங்க. எப்படி வந்து சோழனுக்கு வந்து நிலா பிடிக்க போகுது, இந்த ஃபேமிலி எப்படி மாற்ற போறாங்க அப்படின்றது வந்து ரொம்ப இன்ட்ரெஸ்டிங்காக போயிருக்கு இந்த சீரியல். உங்களுக்கு எந்த அளவு இந்த சீரியல் பிடிக்கும் அப்படின்றத கமெண்ட்ல சொல்லுங்க.